என்னண்ணே உங்க சட்டையில கறை பட்டிருக்கு?
இதுவா? இது சர்ஃபெக்சல் போட்டா போயிரும் தம்பி. பாருங்க, கரை வந்து நம்ம ஷர்ட்ல இருக்கிற கரை, நம்ம கிளாத்தில் இருக்கிற கரை, துணிகள்ல இருக்கிற கரையெல்லாம் நம்ம டிடர்ஜென்ட் சர்ஃபெக்சல் போட்டால் அது ஈஸியாக போயிடும். ஆனால் இருதயத்தில் கரை இருந்துன்னா அதை யாராலுமே மாற்ற முடியாது. அதை ஒரே ஒரு ஆள் தான் அதை பரிசுத்தமாக்கி தர முடியும். அவர் தான் இயேசு. அந்த இயேசு ஒருத்தர் தான் உங்கள் இருதயத்தை சுத்திகரித்து அவர் பரிசுத்தமாக்க முடியும். அப்படிப்பட்ட பரிசுத்தமான வாழ்க்கை வாழும்போது, கரையில்லாத வாழ்க்கை வாழும்போது நம்முடைய குடும்பமும் சரி, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நம்ம போக முடியும். அதற்காக தான் சொல்றது, கரை இல்லாத இருதயம் வாழும்போது தான் நம்முடைய இருதயமும் சந்தோஷமா இருக்கும். நம்முடைய எல்லா காரியத்திலும் நம்ம செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ ஏசப்பாவால பண்ண முடியும். அதற்காக நீங்க பிரயாசப்படுங்க. God bless you.